நெல்லையில் புதிய குற்றவியல் சட்டத்தை எதிர்த்து 1400க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். பாளையங்கோட்டை சமாதானபுரத்தில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு பணிகளும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. வழக்கறிஞர்களின் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தினால் பாளையங்கோட்டை சமாதானபுரத்தில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்தில் பணிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. நெல்லையில் பல்வேறு பகுதிகளில் உள்ள நீதிமன்றங்களிலும் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இது குறித்து கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் செல்வராஜ், தற்போது நடைபெற்று வரும் வழக்கறிஞர்களின் போராட்டம் குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக சிக்கந்தர், தமிழகத்தில் புதிய முப்பெரும் சட்டத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை சமாதானபுரத்தில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்தில் உள்ள திருநெல்வேலி மாவட்ட வழக்கறிஞர் சங்கம் சார்பாக இன்று நீதிமன்ற புறக்கணிப்பு என்பது ஈடுபட்டு வந்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட திருநெல்வேலி மாநகரத்தில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்தில் 1890 வழக்கறிஞர்கள் இங்கு வந்து பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்கள் அனைவருமே தற்போது நீதிமன்ற புறக்கணிப்பில் வந்து ஈடுபட்டுள்ளார்கள். இந்த நிலையில் திருநெல்வேலி மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக நீதிமன்றத்திற்கு எதிரே வந்து உண்ணாவிரத போராட்டமும் நடைபெற்றுக் கொண்டு வந்து வருகிறது. இந்த போராட்டத்திற்கு வந்து திருநெல்வேலி மாவட்ட வழக்கறிஞர் சங்க தலைவர் ராஜேஸ்வரன் தலைமை தாங்கியுள்ளார். செயலாளர் மணிகண்டன் முன்னிலை வந்து வைத்துள்ளார். இந்த போராட்டத்தின் போது மத்திய அரசை கண்டித்து கோஷங்களை வந்து எழுப்பினர். இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொண்டுள்ள வழக்கறிஞர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார்கள். இந்த நிலையில் இந்த நீதிமன்ற புறக்கணிப்பு என்பது வருகின்ற 8ஆம் தேதி வரை நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை நீதிமன்றத்திற்கு முன்பாக வந்து மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டமும், நாளை மறுதினம் வருமான வரித்துறையை வந்து முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவதாகவும் முடிவு செய்துள்ளார்கள். இந்த போராட்டத்தை ஒட்டி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள வழக்கறிஞர்கள் அனைவருமே கிட்டத்தட்ட 1890 பேர் தங்கள் நீதிமன்ற புறக்கணிப்பின் காரணமாக நீதிமன்ற பணிகள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.